எல்லா மனிதருக்குள்ளும் இருக்கிற ஒரு பொதுவான ஆசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள், நம்முடைய நெருங்கின நண்பர்கள், அப்புறம் உறவினர்கள் வட்டாரம், இந்த சர்க்கிள்குள்ளே நம்ம கொஞ்சம் உயர்ந்து இருக்கணும். கம்பேரிட்டிவாக மற்றவர்கள் எல்லாரையும் பார்க்கிலும் நாம் கொஞ்சம் ஒரு படி மேலே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயுமே டிஃபால்ட்டாக இருக்குது. அது அதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கலாம். அதில் ஒரு தவறும் கிடையாது. இந்த ஒரு எண்ணம் தான் நம்மை வந்து தொடர்ந்து உழைக்க வைக்கிறது, தொடர்ந்து ஓட வைக்கிறது, நம்மை சம்பாதிக்க வைக்கிறது, அப்போது நம்முடைய வாழ்வாதாரங்களை நம்மை சேர்க்க வைக்கிறது. இது நல்ல விஷயம்தானே அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கூட அந்த எண்ணங்களுக்கு இன்னொரு பக்கம் இருக்குது. அது ரொம்ப மோசமானது. என்ன அப்படின்னா, நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியில் நாம் படுகிற சில நேரங்களில் அவமானங்கள், புறக்கணிப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை என்ன தூண்டும் அப்படின்னா, அந்த நம்ம அல்டிமேட் எய்ம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அல்டிமேட் எய்மே அந்த பணம் தான். பண ஆசையும் பொருளாசையும் மிக்கவர்களாக நம்மை அது மாற்றி விடுகிறது. அது நம்ம குடும்பத்தோடு, பிள்ளைகளோடு, மற்ற காரியங்களுக்கு நம்மை நேரத்தை செலவிடாமல் எந்நேரமும் நம்முடைய சிந்தை, நம்முடைய நோக்கம், செயல் எல்லாமே அந்த பணத்தை நோக்கியும் அந்த பொருளாசையை நோக்கியுமே நம்ம ஓட வைக்கும். இதுதான் அதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். இந்த இடத்துல தான் நம்ம வேதம் சொல்லுகிறத நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. எபிரேயர் பதிமூணாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம் சொல்லுது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக இருந்து உங்களுக்கு இருக்கிறது போதும் என்று நீங்கள் எண்ணுங்கள். ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை கைவிடுகிறதும் இல்லை, உங்களை விட்டு விலகிறதும் இல்லை. அப்போ ஆண்டவர் சொல்லுகிற அந்த வாக்கு தத்துவம் எங்கே வந்து நமக்கு அது வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் நம்மை விட்டு நம்மை கைவிடுவதும் இல்லை என்பது நாம் நடந்து கொள்கிற அந்த விதத்தை பொறுத்தது. நாம் எந்நேரமும் நம்முடைய சிந்தை, நம்முடைய செயல் எல்லாம் அந்த பணத்தை நோக்கியும் பொருள்களை நோக்கியுமே நாம் ஓடிக்கொண்டிருப்போம். ஆனால் இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில செயல்படாது. அப்போது நம்மை கர்த்தர் நடத்துகிற பாதையில நமக்கு ஒரு திருப்தி இருக்கணும். அது எல்லாமே எனக்கு இது போதும்னு சோம்பேறியாய் உட்கார சொல்லுகிற காரியம் அல்ல. நாம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், மற்ற காரியங்களை நம்ம செய்யணும். ஆனாலும் பண ஆசையும் பொருளாசையும் உள்ளவர்களாக நாம் மாறிவிடக்கூடாது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்துல கூட இந்த வசனத்தை நம்ம வாசிக்க முடியும். பண ஆசை எல்லா தீமைக்கும் அது வேறாக இருக்கிறது. அப்போ இதிலிருந்து தான், அந்த பண ஆசைக்குள்ளிருந்து தான் நமக்குள்ளே இருக்கிற தீமையான எண்ணங்கள் வெளிவருகிறதற்கு அது ஒரு வாய்ப்பாக அது மாறிவிடும். மனுஷத்தன்மை நம்மை விட்டு போய் விடுகிறதற்கும் ஒரு வாய்ப்பு அதில் வந்துடும். அதனால தான் இங்கே வேதம் சொல்கிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த வசனத்தை நம்ம கவனிப்போம். நமக்குள்ள ஒருவேளை இந்த மாதிரியான காரியங்கள், ஒரு நோக்கங்கள் இருந்தால் அதை நம்ம மாற்றிக்கொண்டு நமக்கு நம்மை தேவன் நடத்துகிற பாதையிலே நாம் சந்தோஷமாய் திருப்தியாய் தேவ சமூகத்தில் நம்ம காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் நம்மை கைவிடுவதும் இல்லை. God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.